ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் டோட் சர்வரோகவரம் தேவம் தத்தாத்ரேயமகம் பஜை. மொத்த பொருள்: ஜடைகள் கொண்ட வெண்மையான உருவம் உடைய சூலம் எடுத்திருக்கும் கருணையின் கடல், அனைத்து நோய்களையும் தீர்க்கும் தத்தாத்ரேயர் போன்ற தெய்வத்தை நான் பஜைக்கிறேன். டோட். இந்த மந்திரம் தத்தாத்ரேயரின் அருளைப் பெறும் வகையில் உருக்கமான தியானமாக சொல்லப்படுகிறது. ஜனவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாள் ராசி பலன்கள். ஒன்று மேஷம், இன்று உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்முறை பொறுப்புகளை திறமையாக நிறைவேற்ற முடியும். டோட். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் தருணங்களை அனுபவிக்க முடியும். டோட். பொருளாதாரத்தில் சில மாற்றங்கள் நடைபெறலாம். டோட். ஆரோக்கியம் சாதாரணமாக மேம்பட்டு இருக்கும். இரண்டு ரிஷபம், இன்று சில அவசியமான பிரச்சனைகள் வரலாம், ஆனால் நீங்கள் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். டோட். தனிப்பட்ட உறவுகளில் நீங்கள் தங்களுடன் நல்ல முறையில் பரிசு வாங்குவீர்கள். டோட். பொருளாதாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். டோட். ஆரோக்கியம் கவனமாக இருங்கள், வயிற்று பிரச்சனைகள் ஏற்படலாம். மூன்று மிதுனம், இன்று நீங்கள் தங்களை சிருஷ்டித்தலில் ஆழ்ந்த யோசனைகள் கொண்டு செயல்பட முடியும். டோட். குடும்பத்தினருடன் சிறந்த தருணங்களை பகிர முடியும். டோட். பொருளாதாரத்தில் நீங்கள் அதிகமாக சேமிக்கத் தொடங்குவீர்கள். டோட். ஆரோக்கியம் வயிற்று பிரச்சனைகள் இருக்கலாம். டோட். நான்கு கடகம், உங்கள் முயற்சிகளால் இன்று சாதனைகள் கிடைக்கும். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதை அமைதியாக தீர்க்க முடியும். டோட். இன்று உங்கள் சவால்களை உறுதியாக எதிர்கொள்வீர்கள். டோட். ஆரோக்கியம் சிறிது சோர்வு, ஆனால் அக்கட்டளை அதிகமாக இருக்காது. டோட். ஐந்து சிம்மம், இன்று உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய ஆரம்பங்கள் மற்றும் நேர்மைதான் உங்களுக்கு செல்வாக்கானது. டோட். குடும்ப உறவுகள் ஒத்துழைப்பை தரும். டோட். பொருளாதாரத்தில் சில வாய்ப்புகள் உங்களை எதிர்க்கும். டோட். ஆரோக்கியம் நம்பிக்கை வைக்குங்கள். டோட். ஆறு கன்னி, புதிய திட்டங்களை செயல்படுத்த உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல உறவுகளை பேணுங்கள். டோட். சில எதிர்மறை சூழ்நிலைகள் வரும், ஆனால் அவற்றை எளிதாக சமாளிக்க முடியும். டோட். ஆரோக்கியம் உங்கள் சக்தியை மேம்படுத்துங்கள். டோட். ஏழு துலாம், தொழில் முறையில் நன்மைகள் கிடைக்கும். டோட். புதிய யோசனைகளை தேர்வு செய்யும் போது அதிக ஆராய்ச்சி மற்றும் சிந்தனை செய்க. குடும்ப மற்றும் காதல் உறவுகளில் நல்ல மாற்றங்கள் வருகின்றன. டோட். ஆரோக்கியம் உங்களுக்கு பொதுவாக நல்ல ஆரோக்கியம். எட்டு விருச்சிகம், உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். டோட். குடும்ப உறவுகள் மற்றும் வாழ்க்கை துணைவியுடன் உறுதியான உறவுகள் கட்டியெழுப்ப முடியும். டோட். தொழில்முறை மற்றும் வணிகம் பற்று சவால்களை எதிர்கொள்ள முடியும். டோட். ஆரோக்கியம் சில மனச்சோர்வு இருக்கலாம். டோட். ஒன்பது தனுசு, புதிய திட்டங்களை செயல்படுத்தும் இது நல்ல நாள். உங்கள் நேர்மையும் நம்பிக்கையும் உங்கள் செயல்களில் பிரதிபலிக்கும். டோட். நண்பர்களுடன் நல்ல நேரத்தை கழிக்க முடியும். டோட். ஆரோக்கியம் சில உடல்நிலை பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அது தற்காலிகமாக இருக்கும். டோட். பத்து மகரம், தொழிலில் வெற்றி பெற முடியும். டோட். நீங்கள் கட்டிய உறவுகள் பலப்படுகின்றன.
புதிய உரையாடல்கள் நல்ல முடிவுகளை கொடுக்கும். டோட் பொருளாதாரத்தில் சில கூடுதல் பலன்கள் கிடைக்கும். டோட் ஆரோக்கியம் நல்ல ஆரோக்கியம். டோட் பதினொன்று. கும்பம், உங்கள் திட்டங்கள் இன்று வெற்றி பெறும். தொழில்முறை மற்றும் பொருளாதாரத்துறையில் வளர்ச்சி ஏற்படும். டோட் புதிய யோசனைகள் மற்றும் சரியான முடிவுகள் உங்களை மேலோங்கும் வழியில் நகர்த்தும். குடும்பத்தில் சிறந்த நேரம் செலவிட முடியும். டோட் ஆரோக்கியம் நல்ல ஆரோக்கியம். டோட் பன்னிரண்டு. மீனம், இன்று உங்கள் திட்டங்களை செயல்படுத்துவது நல்ல நேரம். டோட் குடும்பத்தினருடன் சிறப்பான அனுபவங்களை பகிர முடியும். டோட் பொருளாதாரத்தில் வளர்ச்சி வரும், ஆனால் கவனமாக இருங்கள். டோட் ஆரோக்கியம் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கும்.